Welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொடுக்காப்புளி பறிக்க போகிறோம். மேலே கிடக்கு, அதுதான் நம்ம பறிக்க போகிறோம். ஆனால் கீழே அடக்கு பார்த்தீங்களா, குருவிலாம் பறித்து அப்படி போட்டிருக்கு. குருவிலாம் நிறைய திங்கும், தெரியுதா? உள்ள கிடக்கு இந்த முள் குத்தம், உள்ள கிடக்குற முள் என்ன சோப்பு கலரில் இருக்கா? கையில் குத்தி விட்டான். ஐயோ எடுக்க முடியல. முள் குத்தி விட்டு கையில் முள் குத்தி விட்டுருக்கு பார்த்தீங்களா, எப்படி இருக்குது? கொடுக்காப்புளி பறிச்சிட்டேன். மொத்த ஓட்டை தான் இருக்குது. இதெல்லாம் குறி தின்ட்டு அதனால தான் நிறைய கிடக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? மேலே தான் கிடக்கு. நான் இனி பறிச்சுட்டு காமிக்கேன் பாருங்கள். கீழே அடக்கு பார்த்தீங்களா? இன்னாவும் இருக்குது, இதை பறிப்போம். இருக்கு பார்த்தீங்களா? தட்டி போட்டு தானே பிறக்க போகிறேன். என்ன இருக்குது? அந்த சைடு நிறையா இருக்குது. இங்கே பார்த்தீங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வேறு பின்னாடி நிறைய கிடந்து என்ன இருக்குது இருக்குது என்ன இருக்குது என்ன இருக்குது விழுந்துச்சு. இன்னொரு இருக்குது. வேறு நிறைய இடத்துல விழுந்துச்சு. பறித்து பறித்து போட்டேன். நான் பறிச்சிருக்கேன். இதில் நம்ம எது சாப்பிடணும்னா என்ன இருக்குல்ல, இந்த ஒயிட் கலரை சாப்பிடணும். உள்ள சீட்ஸ் இருக்குல்ல, அந்த சீட்ஸை தோ எடுத்துடணும். எடுத்து தூர போட்டுறோம். அதை சாப்பிடணும். டமா செம டேஸ்ட்டாக இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இனி உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.